நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.
சும்மா இருக்க வேண்டியதுதான். அந்த அளவுக்கு விவசாயம் ரொம்ப முக்கியம். ஆஹ் கூட்டம் எக்கச்சக்கமா இருக்கே. ஆமா, எதுக்கு வந்து உட்காந்துருக்காங்க? என்ன அவர் வீட்டு போலையா?
உங்க முகத்தை பார்க்கதான்.
நம்ம முகரக்கட்டையை பார்க்கவா அப்படி உட்காந்துருக்காங்க? ரொம்ப சந்தோஷம். ஆமா, பெருங்கொண்ட திருவிழா நடத்துறாங்க போல இருக்கே. கட்டவுட்லாம் பார்த்தா பெரிய விஷயமா இருக்கே.
உண்மையுமே ரொம்ப செலவு பண்ணி இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க.
பெரிய விஷயம், பரவாயில்ல. அப்பனா இன்னைக்கு நம்ம வியாபாரம் ஓஹோன்னு ஓடும்னு நினைக்கிறேன்.
ஆனா இந்த விஷயம் இந்த விஷயத்துல யார் டான்சர் தெரியுமா?
இந்த விசேஷத்துல
பார்த்தா செத்துருவீங்க.
நாடகமா நாடகமா நடக்குது?
அப்புறம் அந்த அண்ணனோட அமைப்புல தான்.
ஏன் முதல்ல சொல்லக்கூடாதா? வணக்கம், உங்க அமைப்பு தானே?
ம்,
அப்பனா நீங்க தான் அந்த பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு வந்தீங்களா?
ஏப்பா கடைசியில் பார்த்தா நீ வேற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கு.
இல்லைங்க, அட்வான்ஸ் பண்ணி நீங்க தான் இந்த பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு வந்தீங்க.
ஆமா ஆமா, இந்த பிள்ளைய தான் நான் போடும்னு கூட்டு வந்திருக்கேன்.
நீங்க எனக்கு என்ன கூட்டிட்டு வந்துருக்கீங்க? நீங்க எனக்கு என்ன முறை?
இப்ப நீங்க உங்களுக்கு என்ன என்ன முறை?
நீங்க எனக்கு மாமா இல்ல?
ஆமா,
மாமா, அந்த பொம்பளை பிள்ளை நீங்க தானே கூட்டிட்டு வந்தீங்க?
அதுக்கு ஏய் லூசு பையல, எனக்கு நீ என்ன வேணும்?
மாமா என்ன வேணும்?
நான் உனக்கு என்ன வேணும்?
அத என்ன வேணும்?
நீ எனக்கு என்ன வேணும்?
இப்போதைக்கு நீங்க சித்தப்ப மகன், நான் பெரியப்ப மகன்.
ஏய் கரம பிடிச்சவனே மாப்பிள்ளை வேணாம்.
முறையை மாத்திக்கோ. எப்ப எந்த முறையா இருக்கட்ட. அப்புறம் இங்க டான்ஸ் ஆள் வந்திருக்கு.
நீங்க பார்த்தது இல்லையா?
சத்தியமா நான் பார்த்தேன்.
உங்க அனுபவத்துல நீங்க இப்படி பார்த்திருக்க முடியாது.
ஓ,
நீங்க எத்தனையோ பொம்பளைட்ட நீங்க போனீங்க இல்ல நாடகத்துக்கு, அப்படி சொல்லாதீங்க.
ஏ என்னை பார்த்தா லொப்ப பையன் தெரியுதா? எப்படி சொல்றீங்க? எத்தனையோ பொம்பளைகிட்ட போனீங்கன்னா ஏ நான் என்ன
நீங்க நாடகத்துக்கு எத்தனையோ டான்ஸ் நீங்க ஆடி இருக்கீங்க, சந்திச்சிருக்கீங்க.
சந்திச்சிருக்கீங்க அப்படி சொல்லுங்க.
ஆனா இன்னைக்கு வர பிள்ளை நீங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, உயிரை விட்டுருவீங்க.
அப்பனா நம்ம பார்க்கல.
அவ்வளவு கன்றாவியாவா இருக்கு.
நான் சாகிற மாதிரி அந்த பிள்ளை வந்துச்சுன்னா நம்ம
நாட உலகத்துல ஒரு ஐஸ்வரர் ஆகி இருக்குன்னா
என்ன அந்த பிள்ளை
அத இதான் நான் நினைச்சுக்கிட்டு
பிரபலமா சொல்றீங்களே.
முத பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கணும்.
வாடா வெண்ண.
சரி விடுறா, டேய் விடுறா, எங்க மாப்பிள்ளை விடுறா, ஏன்டா அவன்கிட்ட போய் பேச்ச பண்ணிக்கிட்டேன்?
ஏய் யார சொல்ற?
அப்புறம் பிள்ளை நல்லா இருக்குங்கிறிய. சரி எப்படியோ கோழி கூட இருந்தா குழம்பு ருசியா இருக்காதான் நம்மளுக்கு முக்கியம்.
நீங்க பாத்துட்டீங்க, இங்க இருங்க, நீங்க பாத்துட்டீங்க செத்துருவீங்க.
சொல்லாதீங்க, செத்துருவேன் செத்துருவேன்.
சரி சரி.
பரவாயில்ல, பிள்ளைய பார்ப்பேன். பிள்ளை நல்லா இருந்துச்சுன்னா நம்ம பிசினஸ்ல லைக் பண்ணுவோம். அதனால வேணாம், ஒர்க் பண்ணிடுவோம்.
என் தங்கச்சியோட நடைய பாரியா, என் தங்கச்சியோட உடைய பாரியா, என் தங்கச்சி சிரிப்பா பாரியா, என் தங்கச்சி மூஞ்சி முகரையும் பாரு.
ஏட்டா நீ வாழ்க்கையால திட்டியாடா? நீங்க சொன்ன பொம்பளை
மச்சான், என் தங்கச்சியை உங்ககிட்ட ஒப்படைக்க, ஆனா எப்படியாவது நீங்க தான் முன்னுக்கு கொண்டு வரணும்.
போலாம் போலாம். ம்
அடி
பேசிக்கிறேன். நானும் எத்தனையோ நான் பேசிக்கிறேன்யா. நானும் எத்தனை வாயை திறக்க விட மாட்டேங்கிறீங்களே.
Not not seven.
டேய் உனக்கு மரியாதை தங்கச்சின்னு சொல்லிட்டு ரொமான்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாரு. விட்டா நம்மளுக்கு முன்னாலே போதும் போதும்.
இந்த மாதிரி நீங்க பண்ணணும்ன்ற.
வேணா இறங்கி செய்யற, நான் உட்காந்து ஆடு பார்க்கிறேன்.
அவன் அப்படி போய் லொப்ப பையன் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான்
ஆ சரி விடுங்க. லொப்பைகளை பத்தி லொப்பைகளுக்கு தான் தெரியும். நானும் எத்தனையோ பெண்களை பார்த்தேன், இப்படி ஒரு பொம்பளையா யோ பார்க்காத பார்க்காத நான் என்ன அந்த அளவுக்கு ரொம்ப
சார் நீங்க பார்க்காததா சார்? இதை பாருங்க சார். சார் அதை பாருங்க சார்.
அழகு அழகு அழகு.
சார் எப்படி சார்? போடா என்ன ஏண்டா டேபிளா ஹார்மோனியம்டா?
சாரி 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 கோச்சுக்காதீங்க, சாரி கோச்சுக்காதீங்க, தெரியாம உட்காந்துட்டேன். இந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
ஏன் மாப்பிள்ளை உங்களுக்கு என்ன மூலமா மடி வீச்சமா இருக்கு
இல்ல இல்லை சார். ஐயோ சி வாவ் பியூட்டிஃபுல் அழகுனா ஐயோ இந்தாயா ஐயோ. எப்ப பார்த்தாலும் என்னமோ ஜான்சன் மாதிரி நோன் டோன் டோன்னு சும்மா சொல்லக்கூடாது. பிள்ளைனாலும் பிள்ளை இப்படி இருக்கணுமா இல்லையா? வாட்டம் சாட்டமா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி
சார்? உங்க ஆள் பழைய ஆளுங்க
ஐயோ இவங்க இம்சை தாங்க முடியலையே, நான் என்ன செய்வேன்? தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ரம்பை ஊர்வசி அட ஒரு துருத்திய மூறா என்ன லேசா அந்த பிள்ளைய வர்ணிக்க விடுப்பா.
சூரியனா நெருப்புடா.
தேவ தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ரம்பை ஊர்வசி திரு ஆடவே முடியாது உங்களுக்கு ஒரு இடத்துல நிக்கிறதா நானா? என்னடா இங்க என்ன பேசஞ்சவா
சார் தப்பு, அப்படி சொல்லாதீங்க.
என்ன சார்?
நல்ல முண்டை
நல்ல பிள்ளைதான் சார்.
சார். நல்ல பிள்ளை, நீங்க வேணா பழகி பாருங்க.
சரி பழகி இருந்தா ஓகே பண்ணிக்கிறேன், நல்லா இல்லைன்னா உங்களை தள்ளி விட்டுறேன்.
ஏன் சார்?
இந்த பேசஞ்சோல கூட பொம்பளை பிள்ளைங்க எவ்வளவு அழகா நடந்து வருவாங்க தெரியுமா? ஆ பாக்குறதுக்கு அவ்வளவு லட்சணமா இருக்கும். இந்த பேசஞ்சோல இந்த ஸ்டார் டிவில ஒரு டிவி இருக்கும். அந்த டிவியில ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பொம்பளை பிள்ளை நடக்கும். அப்படி நடந்தா கூட அகலா இருக்கு. இந்த பிள்ளை என்னமோ கால
கவட்டக்கால்
ஏன்
ஏய் நீ போய்
முடியாது.
சார் நீ ராத்திரில ஒரு மணிக்கு மேல தான் தூங்குவீங்களா?
சொல்ற, நான் இந்த மாதிரி அடங்கவே இல்லையே.
தூங்க விட மாட்டேன்.
அந்த சீனை பார்த்துட்டு தான் தூக்கம் வருமா?
இந்த சீனை பார்க்கல, அந்த சீனை பார்க்கல. என்னம்மா என்ன என்ன என்னம்மா என்ன பொம்பளை பிள்ளை நடு ரோட்ல அங்கிட்டு இங்கிட்டா உலாசிக்கிட்டு இருக்க?
என்ன என்னையா? ஏய் இவரு என்ன உங்க வேலையை பாருங்க. ஊரு காட்டவங்க போட்ட மேடை என் காலு நான் நடக்கிறேன், எனக்கு வலிக்குது, தாங்களுக்கு ஏன் வலிக்குதுன்னு நான் கேட்கிறேன்.
பெரிய நக்கீரன் பேச்சு தூய தமிழ தான் பேசுவாங்க.
ஏன் நக்கீரன் பேசினாதான் தூய தமிழ பேசணுமா? நாங்களாம் பேசினா நீ ஏத்துக்க மாட்டீங்களா?
நீ ஒரு மொட்டு நாயி, நான் ஒரு மொல்ல நாயி.
அந்த உண்மையை அப்படி வெளிப்படுத்தினா நம்மளுக்கு எப்படி மரியாதை இருக்கும்?
இங்க வாரு, பொம்பளை புள்ள பப்ளிக்க டிஸ்டர்ப் பண்ணாம வியாபாரம் பண்றாந்தா வியாபாரம் பண்ணு.
இங்க பாரு,
அப்படி இல்லையா அவன் மூட்டை முடிச்சாங்க ஒழுங்கா ஊருக்கு போமா.
அது நீ சொல்லணும் அவசியம் கிடையாது. போய பேசாம. சரி, நானும் போனா போதே ஆம்பளை பையனாச்சும் மரியாதை கொடுத்தா போகல போற.
இப்ப என்ன மரியாதை நம்ம பேசிவிட்டாங்க?
என்ன உன்னை தரக்குறவா பேசிவிட்டேன்?
உன்னை தப்பு தவற பேசினாங்களா?
உன்னை தப்பு தவறா எதுவும் பேசணும்னா உன் சட்டம் சவுடால ஏன்ட்ட சொல்ல முடியாது, ஓடி போயிரு மரியாதையா.
உன் சட்டம் எவ்வளோ இங்க வச்சுக்கூடாது பாத்துக்க. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும்.
சரி, நானும் போனா போதே ஆம்பளை பையனாச்சும் பாக்குறதுக்கு என் உடன் பிறந்த சகோதரன் மாதிரி இருக்கேன். அந்த ஒரு காரணத்துக்காக உன்னை நான் மரியாதையா கொடுத்து பேசிட்டு இருக்கேன். என்ன சொல்றேன் என்னை பார்த்து? ஒரு தங்கச்சியை பத்தி இப்படித்தான் பேசுறதா? ஒரு மானங்கட்ட அண்ணனுக்கு இதுதான் ஒரு பொழப்பா?
அடி மானகட்ட முண்டை
நீ உடன் பிறந்த சகோதரன் நினைச்சுதானே உனக்கு நான் மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன் நம்ம மக்களுக்கு முன்னாடி.
பொசுக்குன்னு தூக்கி குத்திட்டாடா. இவ்வளவு தூரம் வம்பா பேசிவிட்டு கடைசியில இங்க அண்ணன்னு சொல்லிட்டாரு.
ஒரு அண்ணன் அண்ணன் என்று தெரிவிக்காமல் வேறு என்னவென்று தெரிவிப்பார் என்று தெரிவிங்கள் பார்ப்போம்.
பவதாரணி வா.
சூர்யா மாமா, சி அண்ணே,
அண்ணி முறக்கட்ட நாயே, முதல் மாமாங்கிற அப்புறம் அண்ணங்கிற ஏதாவது ஒரு மாதிரி அண்ணன் வா.
அண்ணே மன்னிச்சிருக்கனே அண்ணே. டே
அவளை கட்டடா
அண்ணே அண்ணே சூப்பரா சிரிக்கிறீங்க.
அடி லூசு முண்டா, உங்க ஊர்ல இப்படிதான் சிரிப்பாங்களா? நான் எவ்வளவு வேதனை போட்டு அழுதுட்டு கிடக்குறேன்.
வேதனையா? சரி சரி.
அப்படா
அட்டே
பாவம், ஏரிவாடியில இருந்து மாறி ஒரு சோழன் உண்மையாவே வந்து சோழ இருக்கு. எல்லாம் உன்னோட சேர்ந்ததா இருக்கும் போல இருக்கேவா.
அடே அடே, எதுக்குண்ணே?
தங்கச்சி இங்க வாடா வா.
வேணானே.
அண்ணன் தானே கூப்பிடுறேன்.
அண்ணன் கூப்பிட்டோன்னு பொசுக்குன்னு போயிட்டோம்னா ஊருக்கார தப்பா பேச மாட்டாங்க.
தப்பா லூசு கழுத லூசு கழுத, இன்னும் உலகம் தெரியாம இருக்கியடா.
சும்மா போ, பொங்கலுக்கு காசு தருவாரு.
ஏன்னே அப்படி சொல்றீங்க?
அண்ணன் கூப்பிட்டா வந்தாட்டாமா ஊருக்காரவங்க சந்தேகப்பட மாட்டாங்க.
அப்படியா? அப்ப நான் எங்க சரவண அண்ணன் கிட்ட கேட்டுட்டு வரவா?
சந்தேகப்படா நீ அவனை அண்ணன் கூப்பிட்டானா அவன்கிட்ட நீ ஜோலி வாக்குறஞ்சே அர்த்தம். நான் எதையுமே தப்பா சொல்ல மாட்டேன். வாடா இங்க வா, வாடா.
அண்ணே அடே எதுக்குடே?
உலகத்துல அண்ணன் தங்கச்சின்னா எப்படி இருக்கணும்னு இரு இரு, ஆனதாச்சு போனது போச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் அவசரப்படாத, அவசரப்படாத. ஏன் அவசரப்படுறமா?
யோ கூடி நந்தி என்னையா பண்ற?
டேய் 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 டேய், நானா
வாடா வா வாடா. எடுவட்ட பையல, பொம்பளை பிள்ளைய தொட்டக்கூடாது இவங்களுக்கு. வா வா. உலகம் தெரியாம இருக்கு. பக்கத்துல லூசு கழுத புத்திமதி சொல்லும் பொழுது தள்ளி நின்று கேட்கக்கூடாது.
எதுக்குண்ணே?
எதா இருந்தாலும் பக்கத்துல நின்று தான் கேட்கணும். இப்ப அண்ணன் தங்கச்சி இப்படித்தான் இருக்கணும்னு எடுத்து காமிச்சது யாருன்னா சிவாஜி கணேசன், சாவித்திரி அம்மா.
பாசமலர் நீங்க தான் சிவாஜி கணேசன், நான் தான் சாவித்திரி.
ஏன்டி ஆளை கொல்ல வாக்குறியா? அந்த படத்துல ரெண்டு பேருமே செத்து போயிடுவாங்கடி.
இருந்து என்ன பண்ண போற கோவம்?
உன்னைய கொல்லாம நான் மாட்டேன், அதுக்குள்ள உன்னைய ஓட்டு தள்ளிடுறேன்.
நான் என்ன நூறு பேர்த்த கொல்லாம நான் சாக மாட்டேன்.
அந்த தொண்ணூத்தி ஒன்பதுல உன்னைய கொல்லாம விட மாட்டேன். அம்மா, உலகத்துல நம்ம ஒரு எடுத்துக்காட்டா வாழணுமா?
டேய்
அண்ணன் தங்கச்சினா எப்படி இருக்கணும் தெரியுமாவா? தங்கச்சியா
எங்கடா வாய கீழே இறக்குற?
ஆமா, பாசமா இங்க வா, பக்கத்துல வா, இங்க வா. ஆமா, உலகம் தெரிஞ்சது, உலகம் தெரிஞ்சிருக்கியா இல்ல உலகம் தெரியாம இருக்கியா?
உலகம் தெரியாம
விழுத்ததெல்லாம் பாலு, நீண்டதெல்லாம் கோலுன்னு நினைக்க கூடாது.
பால் போடு.
நான் கழுத கோலு ஒப்பம் அவளை. ஏமா சாப்பிட்டியா? என்னடா சாப்பிட்ட? இட்லி சாப்பிட்டியா? என்ன வாய் பண்ணி பீத்தன மாதிரி போகுது. இட்லி சாப்பிட்டி?
என் வாயே அப்படித்தானே, சும்மா சொல்லி ஓயாம போச்சு.
இங்க வா, இங்க வா. வாயா போயின்னு பேசக்கூடாதா?
பனி நேரத்துல கடுப்பை காப்பிட
ஏ எனக்கே மூடா இருக்கு. வா வா. சரியே, அண்ணன் ஒண்ணு கேட்பேன், கோவப்படக்கூடாது.
கோபுற மாதிரி கேட்காத.
குசும்பு.
அம்மா
ஆமா, நீ வயசுக்கு வந்துட்டியா?
இல்லாட்டி என்ன பண்ண போறோம்?
அந்த கடப்பாரு நாலு பக்கம் குளிய தோண்ட. ஆமா, லூசு கழுத. இல்ல வயசுக்கு வந்துட்டியா வரலையா?
நான் வந்துட்டேன்.
வந்துட்டே. ஒரு பொம்பளை பிள்ளை, கல்யாணம் ஆகாத கன்னி பிள்ளை, வயசுக்கு வந்த பிள்ளை, ஒரு ஆம்பளை குப்புற நிறைய லூசு முண்டை, உனக்கெல்லாம் அறிவு இருக்க?
ஆமா
வாடா தங்கச்சின்னு வேமா வராங்க. ஆமா, நீ இட்லி சாப்பிட்டேனே வயசுத்த புடுங்க. முகரை மூஞ்சியும் பாரு, அங்கிருந்து வந்துட்டாங்க. என்னையும் பாரு, எதை விட்டு இதையும் பாருன்னு.
சார், அண்ணன் சொல்லி தானே நீங்க கூப்பிட்டீங்க.
நீ அண்ணன்னு சொன்ன அன்னைக்கே சோழியை முடிச்சு போடுவோம்.
அண்ணன் தங்கச்சி உறவு அப்படி கொச்சப்படுத்தலாமா? இது உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இது உங்களுக்கு அடுக்குமா? இது உங்களுக்கு நியாயமா?
தகச்சி
ஐயோ அதே
தகச்சி அண்ணனை புடிச்சு உருவடா,
அண்ணனை
ருத்ரா.
தூக்கோட குத்துரா.
யார் யாரா
நாடகத்தை கெடுத்ததே குலகார பாவி. ஆ இங்கே அண்ணன் அண்ணன் சொன்ன விளக்கமா பிஞ்சு போகும் பார்த்துக்க.
அண்ணே? சரி சொல்லியா?
பொழுதனைக்கு நொண்ணு நொண்ணு என்ன கூட பிறந்த குரல் சொல்ற நொண்ணு, அதுக்கு கேமரால கூட சொல்லு நொண்ணேன்னு.
சரி சரி விடு, சரி விடு, கோவப்படாத. சரி விடியா.
விடியா விடியான எதிர விட சொல்ற?
வேணாம், நான் சொல்ல மாட்டேன்.
ம், ஒரு தடவையா சொல்லு. சரி மாங்க, என்ன பண்றீங்க?
வியாபாரம் பண்றேன், பழங்கள் வியாபாரம்.
என்ன வியாபாரம்? ஃப்ரூட்ஸ்.
ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ்
ஃப்ரூட் ஃப்ரூட்ஸ் பழங்கள் விற்கிறீங்க.
எஸ்,
ஆமா, என்ன பழங்கள் விற்கிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
கொய்யாப்பழம் இருக்கு.
ஆ, கொய்யா பழமா விற்கிறீங்க? நல்ல வியாபாரமா?
நன்றி.
பொதுவா வியாபாரத்தை ரொம்ப மதிக்கிறேன். ஏன்னா பழங்கள் வியாபாரம் பார்க்குறீங்க.
ஆமா ஆமா.
நானும் ஒரு சின்ன பிஸ்னஸ் மேன் தான், வேற ஒன்றும் கிடையாது.
என்ன பிசினஸ் மேன்?
இப்போ நமது செருவழிப்பட்டு கிராமத்துல பலசர கடை, பொட்டி கடை, எல்லா கடையும் இருக்கும்.
ஆ சரி. ஆ
இப்போ பொட்டி கடையில் என்ன ஆகும்? அரிசி பருப்பு, காய்கறி, ரொட்டு லோசுக்கு எல்லாமே விற்பாங்க.
மளிகை ஜாமான்லாம். ஆமா
இப்போ உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வைங்க.
சரி சரி.
கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்துருச்சு. அந்த குழந்தைய கூட்டிட்டு கடைக்கு போறீங்க.
ஆமாம்மா.
குழந்தைய கூட்டிட்டு கடைக்கு போனா குழந்தைகளுக்கு எதுவும் வாங்கி கொடுக்காம இருப்பீங்களா?
அது எப்படி சும்மா இருக்குங்களா?
குழந்தைகளுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
இந்த காலத்துல தகுந்த மாதிரி மிட்டாய் வாங்கி கொடுப்பேன்.
என்ன மிட்டாய் வாங்கி கொடுப்பீங்க?
கிண்டர் ஜாய் மிட்டாயி, ஜெல்லி மிட்டாயி, இந்த மாதிரி நிறையா குர்குரே, லேஸு
ஆ பாத்தீங்களா? இப்போ உள்ள குழந்தைகள் அதிகமா தின்னக்கூடிய மிட்டாய் செல்லி மிட்டாய், குறுக்குறே, இந்த மாதிரி கிண்டல் சாய் தான் சாப்பிடுது.
லேஸு. ஆமாம்,
அப்படிதான் அதிகமா குழந்தைகள் சாப்பிடுது. இது என்னதுமா?
ஜெல்லி மிட்டாய்,
செல்லி மிட்டாய் தானே. இந்த செல்லி மிட்டாயில என்ன படம் போட்டிருக்கு?
மாம்பழம்.
மாம்பழம். இந்த மாதிரி தரங்கட்ட பொருளை நான் விற்பனை பண்றதே கிடையாது. நம்ம பொருள் பூரா ரொம்ப தரமான பொருள்.
அதை தரங்கட்ட பொருள்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
இப்ப இந்த படத்துல வந்து மாம்பழ படம் போட்டிருக்கு.
ஆமா,
ஒரு மாம்பழம் தனியா வாங்கி நம்ம சாப்பிட்றதா ஒரு மாம்பழத்தின் விலை எவ்வளவு சொல்லுவாங்க?
ஒரு மாம்பழத்தோட விலை இப்போதைக்கு இருபது ரூபா சொல்லுவாங்க.
ஆனா பதினஞ்சு ரூபானே வை.
சரி.
இந்த மிட்டாய் விலை அஞ்சு ரூபா தான்.
ஆமா,
பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு மாம்பழத்தை வாங்கி அஞ்சு ரூபாய்க்கு முதல் மிட்டாயை தயார் பண்ண முடியுமா?
அது எப்படி முடியும்?
அப்படி தயார் பண்ணா கட்டுப்படி ஆகுமா?
ஆஹா,
அப்புறம் இந்த மிட்டாயில எவ்வளவு லெசன்ஸ் இருக்கு, எவ்வளவு கெமிக்கல் இருக்கு, எவ்வளவு கெடுதல் இருக்கும். முதல் பெத்தவங்க அதை புரிஞ்சுக்கிறணும்.
கண்டிப்பா.
தாய்மார்கள் பூரா உட்கார்ந்துருக்கீங்க. முக்கியமா யாருக்கு சொல்றோம் இல்லையோ, தாய்மார்களுக்கு கண்டிப்பா நாங்களாம் சொல்றோம், இது ஒரு விழிப்புணர்வா கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆமா
உங்க குழந்தைய உங்களுக்கு முக்கியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செய்து உங்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஜெல்லி மிட்டாயி, லேசு, கிண்டர் ஜாய் இந்த மாதிரி மிட்டாய்களை தயவு செய்து வாங்கி கொடுக்காதீங்க. அப்படி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்க குழந்தைகள் உங்களுக்கு கிடையாது. ஏன் ஏன் இதை சொல்றோம்?
ஆமா. ஏன் சொல்லுங்கப்பா.
அதுல என்ன கெடுதல் இருக்குது அதை நம்ம சொல்லிடணும் இல்லையா? கையை விரிங்க, விரிமா ஒரு தடவை விரி, அதனால ஒண்ணும் இல்லை, காசை கொடுத்துருவோம்.
எதுக்கு விரிச்சு பழக்கம் இல்ல சார்.
நடிப்ப கள்ளி நீ
நீ மூடுப்பா.
ஏய் எனக்கு தெரியாமலேவா?
தொடமா. மாமா நம்ம உதவி தேவைப்படுதா?
ஏமா எந்த அளவுக்கு மூஞ்சி வந்து தெரிய போகுது? ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்கேன் மாப்பிள்ளை. ஆ காலை நல்லா விரிமா, கையை நல்லா விரிமா.
காளையா?
விழுந்துருச்சா? என்ன விழுந்துருச்சு?
செல்லுண்டை
ஐயா என்ன விழுந்துருச்சு?
செல்லுண்டாய்.
பவதாரணி
ஐயோ இப்படி வெட்டியா இருக்கிறேன், நான் என்ன ஒண்ணு அஞ்சு ரூபா கொடுத்து நான் வீட்லயே செஞ்சுட்டு இருக்கேன்.
மாமா எல்லாத்துக்கும் புரியுவீங்களா?
அண்ணே.
ஜெல்லி மிட்டாய் தானே போட்டோம்.
ஆமா.
வேற இதுல என்ன இருக்குன்னு?
என்னங்க
சுத்தி இருக்கிறது பூரா பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக்கா?
சுத்தி இருக்கிறது பூரா பிளாஸ்டிக்.
ஓ,
தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் குழந்தைகளுக்கு கேன்சர் இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் குழந்தைகளுக்கு கேன்சர் இருக்கு. கேன்சர் வர்றதுக்கு காரணம் என்ன? குழந்தை என்ன கணேஷ் போயிட போடுதா, இல்ல பீடி சிகரெட் அடிக்குதா? அப்புறம் எப்படி குழந்தைகளுக்கு கேன்சர் வருது? குழந்தைகள் தின்னக்கூடிய இந்த கிண்டர் ஜாயி, லேசு, இதுலதான் குழந்தைகளுக்கு கேன்சர் வர்றதுக்கு ஒரு அறிகுறி. அதனால தயவு செய்து உங்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஜெல்லி மிட்டாயி, லேசு எது வாங்கி தராம உங்க குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க.
மாப்பிள்ள ஒரு நிமிஷம் மாப்பிள்ள வாணா வாணாப்பா. அந்த சைடில் இருக்கவங்க எழுந்திருங்க, தேர் போகுது.
நீங்க எல்லாம் எப்ப எந்திரிக்கிறீங்க? நீங்க எல்லாம் உட்காந்து.
அண்ணே அந்த கார் வரதை கொஞ்சம் பின்னாடி கொண்டு போங்க அப்படியே.